உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.
ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே ரொம்ப ஒரு டாப் கிளாஸாக இருக்க போகுது ரிஷபராசி நேயர்களுக்கு. கடந்த 2.5 ஆண்டு காலம் 10ஆம் இடத்திலிருந்து வந்த சனி பகவான் நிறைய நமக்கு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுத்துருப்பார். அது வேலைக்கு போகிறீங்களோ போகலையோ, வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அதிகமான மன உளைச்சலை கொடுத்திருக்கலாம். நம்ம வேலையை கூட விட்டுறலாம்ப்பா அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு முடிவோடு தான் நம்ம இருந்திருப்போம். என்ன சொல்லியிருப்பாங்க, கொஞ்சம் பொறுமையாரு, நம்ம பார்த்துக்கலாம், இப்போ மாற்றாத, இந்த மாதிரியான அறிவுரைகள்னால நம்ம நிறைய கஷ்டப்பட்டு இப்போ ஒரு காலகட்டத்திற்கு வந்திருக்கிறோம். நமக்கு சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு லாபத்திற்கு வரப்போகிறார். சரி, சனி பகவான் 11ஆம் இடத்திற்கு வராரு, நல்லா இருக்கு, ஐயோ இப்போ ராகு 10ல் வராரு, அது பயம் இல்லையா அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் நமக்கு மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு சில காலம் ராகு பகவானும் நமக்கு லாபத்தில் தான் இருக்க போகிறார் மே மாதம் வரைக்கும். ஸோ இந்த ஏப்ரல் மே ஆகிய 2 மாதமுமே நம்ம சில விஷயங்களை சாதிக்கலாம். நம்ம பிளானிங் அப்படின்னு சொல்கிறது தான். அப்போது நம்ம வேலைக்கு அப்ளை பண்ணணும். இப்போ இது நாள் வரைக்கும் 10ல் இருந்தாருப்பா, நான் ஒரு புது வேலையை மாற்றிக்கிறேன்னா உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் ஸ்மார்ட்டாக இருக்கணும். இந்த மார்ச் மாதம் 29 நமக்கு சனி பெயர்ச்சினா மார்ச் 1ஆம் தேதியிலேருந்தே நீங்கள் புது வேலையை தேட ஆரம்பிக்கலாம். அப்போது நமக்கு கரெக்டாக இந்த மே மாதத்திற்குள்ளே ஒரு புது வேலையில் போய் நம்ம அமரக்கூடிய ஒரு யோகத்தை சனி பகவான் நமக்கு கொடுப்பார். கடல் தாண்டி போகக்கூடிய யோகங்கள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உத்தியோக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாம் இப்பத்துலேருந்தே அதுக்கு பிளான் பண்ணோம்னா 11ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவானும் 10ஆம் இடத்திற்கு பிறகு வரக்கூடிய ராகு பகவானும் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். பொதுவாக இந்த ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானின் தாக்கம் பெரிதளவுக்கு வரவே வராது எந்த காலகட்டத்திலையும். ஏன்னா சனி பகவான் ரோகிணி நட்சத்திரத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சத்தியம், எந்த காலகட்டத்திலையும் ரோகிணி நட்சத்திரத்தில் சனி பகவான் வரும் பொழுதோ இல்லை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவானின் தாக்கமோ பெரிதளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனி பகவானினுடைய மாற்றம் நன்மையை கொடுத்தாலும் கூட இவர்களுக்கு ஒரு, ஏன்னா சூரியன் ஆதிக்கம் இருக்கக்கூடிய இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வேலை எனக்கு மாற்றலான்னு இருக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்போ அல்லது 10ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகுவினாலும் அந்த வேலை கட்டாயிடும். அதனால் கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் அதிகமான பரிகாரங்களும் சற்று முன்னெச்சரிக்கையுடன் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குது.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல ஒரு ஏற்றமான காலம். குறிப்பாக அரசியலில் இருப்பவர்களுக்கும் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் ஒரு பெரிய மாற்றத்தை தரும் இந்த சனிப்பெயர்ச்சி மிருகசீரிஷத்தில் இருக்கிறவங்களுக்கு. இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குழந்தைங்க, பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப ஒரு 50 மார்க் வாங்குகிற குழந்தைங்க கூட ஒரு 60-70 மார்க் வாங்கக்கூடிய அளவுக்கு இந்த சனி பகவானின் அனுகிரகம் பரிபூரணமாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், இந்த லாபத்தில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ரொம்ப நீண்ட நாளாக என் ஹஸ்பண்டுக்கு அவங்க அப்பா வழியில் சொத்து வரணும், இல்லை எனக்கு அம்மா வீட்டிலேருந்து வர வேண்டிய சொத்தெல்லாம் வரணும்னா இது இந்த 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பிறந்த வீட்டால் லாபத்தை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், எனக்கு நான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருந்தேன் இவ்வளோ நாள், எனக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிருக்கேன், நான் வந்துடுவேன்னா பதவி உயர்வோடும் சம்பள உயர்வோடும் உங்களுடைய குடும்பத்தோடு திரும்பி சேர்ந்து இணைந்து ஒரு சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்பவுமே அனுகூலமாகவே அமைகிறது. 10ஆம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு எப்படி இருப்பார்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த ராகு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு புகழ், அலுவலகத்திலேயாக இருக்கட்டும், செய்யும் தொழிலாக இருக்கட்டும், கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகளாக இருக்கட்டும், இது அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்து ஒரு உயர்வையும் கொடுத்து புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்கும். கலைஞர்களுக்கு பார்த்திங்கன்னா கடந்த 2.5 ஆண்டு காலமாக வருமானமே இல்லாமல் இருந்த கலைஞர்கள் கூட இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சி மற்றும் பிறகு வரக்கூடிய ராகு பெயர்ச்சி உங்களுக்கு புகழை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் வருமானத்தையும் கொடுப்பதாக இருக்கும் இந்த சனி பெயர்ச்சியினுடைய இந்த காலகட்டம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். நான் எதுவுமே வேலைக்கே போகல, எனக்கு வயசாயிடுச்சு, நான் பென்ஷனர் தான், ஸோ நான் ஷேர்ஸ்லலாம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், எனக்கு போன 2.5 ஆண்டு நிறைய நஷ்டத்தை கொடுத்தது அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த 2.5 ஆண்டு காலமும் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பகுதியாகவே இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் வயது முதிர்ந்தவர்கள் நிச்சயமாக பயன்பெறலாம். அடுத்ததாக இந்த சனி பகவான் லாபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சின்ன சின்ன சிறு தொழில் செய்கிறாங்க இல்லைங்களா, இவங்களுக்கெல்லாம் ஒரு எக்ஸ்பான்ஷன், விரிவாக்கம் செய்யக்கூடிய ஒரு முயற்சியை இவர்கள் எடுக்கலாம். எனக்கு இன்னும் கொஞ்சம் நான் லோன் போட்டு நான் பண்ணலாமா, என்னால் வர முடியுமா அப்படின்னா சிறு தொழில் செய்பவர்களுக்கும் இந்த வீட்டு தொழில், காட்டேஜ் இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ குடிசை தொழில் செய்பவர்களுக்கும் சிறு தொழில் செய்பவர்களுக்கும் மிகவும் ஒரு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாகவே அமைகிறது. கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் மட்டும் உங்கள் உயர் அதிகாரிகளோடு சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம்.
கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள் அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கையாளுறீங்க, இல்லை தினமும் உங்களுடைய உயர் அதிகாரி, நீங்கள் அரசு துறையில் ஒரு பெரிய பதவியில் இருக்கீங்க, கையெழுத்து போடும் போதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக போடுவது நல்லது. 10ஆம் இடத்து ராகு, லாபத்தில் சூரியன் இருந்தாலும் கூட நமக்கு ஏதாவது ஒரு அவப்பெயரோ அவச்சொல்லோ கொண்டு வரதுக்கான ஒரு காரணத்தை உண்டு செய்யும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 2.5 ஆண்டு காலம் இந்த சனி பகவான் மிகவும் ஒரு பிரமாதமான ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், எனக்கு இவ்வளோ மன உளைச்சல்னு சொல்கிறவங்களுக்கு நல்ல விதமாக ஒரு மாற்றத்தை தரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு திருமண காலகட்டத்தை கொடுக்கும் இந்த சனி பகவான் லாபத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலம். ஏன்னா ஜென்ம குரு மாறிடுறாரு. அதனால இந்த வருடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்திற்கு பிறகு இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பதற்கான ஒரு நல்ல காலமாகவும் அமைகிறது. கேது பகவான் 4ஆம் இடத்திற்கு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகளை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பாக இந்த இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் மற்றும் பருவ வயதில் இருக்கக்கூடிய பெண்களும் ஆண்களும் புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகளால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே ரிஷபராசியில் இருக்கக்கூடிய இந்த, அதாவது சில குழந்தைங்கள்லாம் ஹாஸ்டல்ல எல்லாம் போய் படிப்பாங்க இல்லையா, மார்க்கெல்லாம் நல்லா வரும், அதில் எந்த விதமான இல்லை. ஆனால் சகவாச தோஷங்கள்னு சொல்லுவோம், நட்புகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஸோ 10ஆம் இடத்தில் ராகு வர்றதுனாலையும் 4ஆம் இடத்தில் கேது வர்றதுனாலையும் லாபத்தில் சனி பகவான் இருந்தாலும் கூட படிப்பில் தடங்கள் வருவதற்கோ படிக்கக்கூடிய இடத்தில் அவச்சொல்லும் அவப்பேரும் வருவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதனால ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர்கள் எப்படிப்பட்ட பரிகாரங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி ராகு கேது இவர்களினுடைய சஞ்சாரத்திற்கு நம்ம பரிகாரங்களை செய்வது நல்லது. குறிப்பாக இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்தில் கருமாரியம்மன் ஆலயத்திலேயோ அல்லது நாகம் இருக்கக்கூடிய புற்று இருக்கக்கூடிய ஆலயங்களில் ராகு காலத்தில் தீபம் ஏற்றுவது இவர்களுக்கு நல்ல பலனை தரும். இலுப்பை எண்ணெயில் தீபம் ஏற்ற வேண்டும். மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வியாழக்கிழமை தோறும் இவர்கள் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வர எடுக்கிற காரியங்கள் அனைத்தும் ஜெயத்தை கொடுக்கும். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் குறிப்பாக இவர்கள் சஷ்டி விரதம் இருந்து திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்து வரலாம். மேலும் வயலூரில் இருக்கக்கூடிய முருகனை சென்று வணங்கி வந்தால் இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னும் மேலும் உங்களுக்கு அதிகமான லாபத்தையும் குடும்பத்தில் ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். கடன் பிரச்சனை இருப்பவர்கள் இந்த லாபத்தில் வரக்கூடிய சனி பகவானால் ரிஷபராசி நேயர்களுக்கு கடன் தொல்லைகள் தீரும். எதிர்பார்த்த கடனுதவிகள் கைக்கு வருவதற்கும் வீடு வண்டி வாகன யோகங்கள் அமைவதற்கும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு துணையாகவே அமைகிறது. நமக்கு காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை ஒரு திருவோணத்தன்று சென்று தரிசனம் செய்துவிட்டு வந்து, அதே போல கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய உப்பிலியப்பனை சென்று ஒரு திருவோணத்தில் நீங்கள் தரிசனம் செய்துவிட்டு வந்தால் இந்த லாபத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அமோகமான பலன்களை கொடுப்பார். அடுத்த 2.5 ஆண்டு காலத்திற்கு நீங்கள் உப்பிலியப்பனையும் மற்றும் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வரதராஜரையும் அவ்வப்போது சென்று தரிசனம் செய்துவிட்டு வர லாபத்தில் சனி பகவான் 10ஆம் இடத்தில் ராகு மற்றும் 4ஆம் இடத்தில் கேதுவுக்கு நல்ல பரிகாரமாகவே அமையும்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.